பாடுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1760வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. நீங்கள் எந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களோ அதில் பதிலை பெறுகிற நல்ல நாளாய் இருப்பதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சாலையிலே பயணிக்கிற வாகனங்களுக்காக, மக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் சுகபத்திரமாய் தாங்கள் போய்கொண்டிருக்கிற இடங்களிலே போய் சேரும்படியாக, சாலை விபத்துக்கள் முற்றிலும் தவிர்க்கப்படும்படியாக, சாலை விதிமுறைகளை பின்பற்றி நடக்கும்படியாக ஜெபிப்போம். கர்த்தர் சாலையிலே பயணிக்கிறவர்கள் எல்லா மக்களையும் வாகனங்களையும் பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5:18. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம் தேவனுடைய சித்தம். ஒவ்வொருவரை பற்றியும் தேவனுடைய சித்தம் என்னன்னா, எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டுமா. நம்முடைய வாழ்க்கையில இந்த அடிக்கடி ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட், ஆமென் அப்படின்னு சொல்வது நமக்கு ஒரு எனர்ஜி. ஆனா மற்றவர்களுக்கோ அது அலர்ஜி. அநேகருக்கு ஸ்தோத்திரம், ஆமேன், பிரைஸ் லார்ட்லாம் சொல்ல வராது. ஏன்னா அவங்க அந்த இதுல பழகலை. ஆனா இங்க தெசலோனிக்கேயர் சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது அப்படிங்கிறார். என்னை பத்தி ஆண்டவர் என்னதான் சித்தம் வச்சிருக்காரோ அப்படின்னு சொல்லி சில நேரத்துல சில நினைப்பாங்க பாருங்க. நீங்க அடிக்கடி ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில எனர்ஜியும் தேவ சித்தத்தை செய்கிற ஒரு வார்த்தையாகவும் காணப்படுகிறது. வேதத்துல எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்த யோபினுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கிறோம். அவர் சொன்னார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் கொடுத்தார், அவர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னார். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படி சொல்ல முடியுமா? சின்ன பொருள் காணாம போயிட்டாலே ஏன் காணாம போச்சு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். அந்த பொருளை பாதுகாப்பா வைக்க வேண்டியது நமது வேலை.
அவர் நம்ம கையில கொடுத்துருக்கிறாரு. ஆனா நம்ம ஏதோ ஒரு கவனக்குறைவா தொலைச்சிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. எனவே இதை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. சில நேரத்துல துக்கமான காரியங்கள் வருகிறதா, சந்தோஷமான காரியங்கள் வருகிறதா, பிரிவினைகள் வருகிறதா, போட்டி பொறாமைகள் பெருகிறதா, சமாதான குறைவு வருகிறதா, வேதம் சொல்லுது எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. அப்படி செய்வதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கணும்னு சொல்லி. யாரால ஸ்தோத்திரம் பண்ண முடியும்னா எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களால தான் ஸ்தோத்திரம் செய்ய முடியும். அவரோடு நெருக்கமா இருக்கிறவங்களால தான் ஸ்தோத்திரம் செய்ய முடியும். எனவே நீங்களும் நானும் இந்த நாள்ல ஆண்டவரிடம் அதிகமாக தொடர்பு வைத்து அவருடைய சமூகத்துல வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி நாம் அவருக்கு பிரியமா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம், போராட்டம், துன்பங்கள், துயரங்கள் வரும்போது அது நமக்கு பெருசா தெரியாது. இந்த ஸ்தோத்திரம் சொல்றது அது பெரிய வழியை உண்டாக்கிரும், தேவ பிரசனத்தை கொண்டு வந்துடும். துதிக்கிற மனுஷன் என்னைக்கு சோர்ந்து போக மாட்டான். சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். இன்னைக்கு நமக்கு இப்பொழுதும் நம்முடைய நாவுல என்ன இருக்கு? இல்லைன்னு சொல்றது இருக்கா? ஐயோ ஏன் பிறந்தேன்னு சொல்லி சொல்றோமா? இல்லைன்னா தேவன் இந்த உலகத்துல வச்சாரே எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துறோமா? யோசிங்க, சிந்திங்க, செயல்படுங்க. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் இந்த தெசலோனிக்கேய சபையார் போல எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா சூழ்நிலை நிலைகளிலும் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. தொடர்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேண்டிய பலனை கொடுங்க. பண நெருக்கடி உள்ளவங்களுக்கு பண தேவைகளை சந்திங்க. கடன் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கடனை அடைப்பதற்கு ஒரு வழிவாசலை திறப்பீராக. பிள்ளைகள் எல்லாம் கீழ்ப்படியட்டும். பிள்ளைங்க எக்ஸாமுக்கு ஆயத்தமாகட்டும். வாலிபர்கள் மீது உங்களுடைய கரம் இருப்பதாக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் திறந்த வாசலை வைத்திருக்கிறீர். அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இந்த நாளில் பெருக பண்ணுவீராக ஜெபிக்கிறேன். வறுமை, தரித்திரங்கள், பிரச்சனைகள் முற்றிலும் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.